மதுரையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு பகுதியில் பெண் அதிகாரி ஒருவர் அத்துமீறி ஆவணங்களை வெளியில் எடுத்து சென்று நகல் எடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மதுரை மக்களவை தொகுதிக்கான தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பலத்த பாதுகாப்புடன் சீலிடப்பட்ட அறையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பெண் அதிகாரி ஒருவர் நேற்றிரவு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வளாகத்தில் நுழைந்து ஆவணங்களை வெளியில் எடுத்து சென்று நகல் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கேட்டபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து போலீசார் பெண் அதிகாரியை விசாரணைக்கு அழைத்து சென்றனர். தகவல் அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு. வெங்கடேசன், அமமுக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை மற்றும் திமுகவினர் அங்கு திரண்டு முற்றுகையில் ஈடுபட்டனர்.
கார்டோ எதுவும் இல்லை.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதியில் உள்ள மூன்றடுக்கு பாதுகாப்புகளை மீறி பெண் அதிகாரி ஆவணங்களை எடுத்து சென்றது எப்படி என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவங்க வந்து 3.5 மணி நேரம் உள்ளே இருந்துருக்காங்க. சில ஆவணங்களை எடுத்துருக்காங்க. அதை காவல்துறை வந்து அந்த ஆவணங்களை வந்து வாங்கி திருப்பி உள்ளே வைக்கிறாங்க. ஆனால் 3.5 மணி நேரம் அந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. ஸ்டோரேஜ் ரூமில் தான். ஸ்ட்ராங் ரூம் வந்து பிரச்சனை இல்லை, அது சீல் வைக்கப்பட்டது.
ஆவணங்கள் வெளியே எடுத்துட்டு போகப்பட்டிருக்கா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸ்டோரேஜ் ரூமில் சில ஸ்டோரேஜ் ரூமுக்கு சீல் வச்சுருக்காங்க, சில ஸ்டோரேஜ் ரூமுக்கு சீல் வைக்கல. இப்போ எல்லாவற்றுக்கும் நாங்கள் முறையாக இப்போ சீல் வச்சிடறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன், சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்ட வேட்பாளர்கள் முழு திருப்தி தெரிவித்துள்ளதாகவும் பெண் அதிகாரி அத்துமீறி சென்றதாக கூறப்படும் பகுதிக்கு தற்போது சீல் வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள அறையின் அருகே அனுமதியின்றி சென்றவர் குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
இவிஎம் மிஷின்ஸ் எவ்ரி எல்லாமே ஸ்ட்ராங் ரூமு எல்லாமே பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த இதுவும் இல்லை. அவங்களும் பார்த்துட்டாங்க, ஃபுட்டேஜும் பார்த்துட்டாங்க. அதர் மெட்டீரியல் ஸ்டோரேஜ் மட்டும் போயிட்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. அது விசாரணை பண்ணி we will take action. எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் சீல் வைக்க சொல்லியிருந்தோம். ஒரு இது வந்து சீல் வைக்காமல் இருந்திருக்கு, அது இன்றைக்கி சீல் வைக்க சொல்லியாச்சு எல்லாத்தையுமே. அதர் மெட்டீரியல் ரூம்ஸ் எந்த ரூம்ஸ் வந்து எந்த ரூமாக இருந்தாலும் அங்கே இருக்க அத்தனை ரூமையும் சீல் வைக்க சொல்லி ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு. நைட்டே அவங்களும் சொல்லிட்டாங்க, சார் நாங்களும் வரோம் சீல் வைக்க சொல்லுங்கன்னு. Everything night it self other material ரூம்ஸும் seal வச்சுருவாங்க.
இப்போ போனது.
சார், உள்ள போனவங்க யாரு, யாருடைய அனுமதியோட சார் உள்ள போயிருக்காங்க?
இல்லை, அது வந்து விசாரணை நடந்துருக்கு, விசாரணை முடிவு நடவடிக்கை.